வாக்களித்து நாங்கள் கையாறு கையாலாகத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் எந்த அரச அதிகாரிகளையும் அரச தலைவர்களையும் நம்புவதாக இல்லை. நாங்கள் இந்த மண்ணிலே மாண்டு போன மானமா மறவர்களின் நினைவுகளோடு நாங்கள் இன்று இதை ஆரம்பித்து வைக்கின்றோம். எங்களுடைய வடகிழக்கில் உள்ள தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று திரண்டு நாங்கள் இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒற்றுமையாக நிற்கிறோம் என்ற செய்தியை நாங்கள் உலக அரங்கிற்கு கொண்டு செல்ல வேண்டும். நாங்கள் பட்ட இன்னல்கள் பலது. காலம் காலமாக இன்றும் நாங்கள் அடிமைப்பட்டு அடிமைத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் நாங்கள் இன்று பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். பொது வேட்பாளர் என்பது இது வந்து.
முன்பாக நாங்கள் எடுக்கும் சபதம் சங்கே முழங்கு என்று. உண்மையாகவே வடக்கு கிழக்கில் உள்ள இலங்கையில் வாழும் தமிழர்கள் அனைத்து உள்ளங்களும் இந்த சங்குக்கு வாக்களிக்க வேண்டிய கடமை எல்லோருக்கும் உண்டு. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்த வெறி பிடித்த சிங்கள தேசத்தினால் அழிக்கப்பட்டு முள்வேலிக்குள் போட்ட போது எந்த ஜனாதிபதி வெளியில் வந்து எங்களுக்காக குரல் கொடுத்தார்? இதில் மகிந்தா குடும்பம் வந்ததா, இல்லை நாமலையா வந்தாரா, இல்லை ஜேவிபி அனுரகுமார வந்தாரா, இல்லாட்டி சஜித் வந்தாரா? ஒருவரும் வரவில்லை. ஏன் சிங்கள மக்களுக்கு வாக்களிப்பதற்காக தமிழ் மக்கள் முனைகிறீர்கள்? ஒரு தமிழ் மகன் போய் அனுராதபுரத்திலே வாக்கு கேட்டால் உங்களுக்கு வாக்கு கிடைக்குமா? எத்தனை சிங்கள மாப்பிள்ளைகள் இங்கே புரோக்கர்மார்களை வைத்து வாக்கு கேட்பதற்காக உங்கள் வீடு வீடாக வருகிறார்கள். அனுராதபுரத்திலே டக்ளஸ் தேவானந்தா மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் காசு கொடுத்து மக்களை ஏற்றி கொண்டு போய் ரணிலுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் காலங்காலமாக மஹிந்தா குடும்பத்தின் கைப்பிள்ளை. ஏன் ரணிலுக்கு மாறியதென்றால் ரணில் கூட்டு கள்ளங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்திருக்கிறார். அதனால் அவர் வாக்களிக்க சொல்றார். சஜித் ஐயா அவர்களே, உங்களுக்கு ஒரு வாக்கு சொல்லுகிறேன். நீங்கள் இத்தனை பேருக்கும் வீடு இல்லை என்று கொடுத்து இந்த வடக்கு கிழக்கில் உள்ள மக்களை இனியில் என்ற ஒரு ஏழை குடும்பங்களை எல்லாம் நாசமாக்கியவர் நீங்கள். அனுரகுமார ஜேபி அவர்களே, வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கை கொண்டு போய் நீதிமன்றம் நாடிய பச்சை துரோகி. இணை வடக்கு கிழக்கிலே விடுதலை புலிகளை அழிப்பதென்று மக்களை அழிப்பதற்கு ஐம்பதினாயிரம் சிங்கள சகோதரர்களை கூப்பிட்டு ஒரு தேச ஒரு துரோகமான செயலை செய்த அனுரகுமார இன்று வெள்ளையோடு வெள்ளையாக நீங்களும் வெல்லலாம் நினைக்கிறீர்கள். நாமல் அவர்களே, உங்களுக்கு சிறு பிள்ளை, உங்கள் அப்பா உங்கள் குடும்பம் செய்த அநியாயம் யாருக்கும் தெரியாதா? இத்தனை பேருக்கு வாக்களிப்பதென்றால் எங்கள் தமிழ் மக்களுக்கு இந்த சங்கை தவிர வேறு யாருக்காவது வேற கட்சிக்கு கை வந்தால் உங்கள் மீது எத்தனை குடும்பத்தில் மாவீரர்கள், எத்தனை போராளிகள், எத்தனை மக்களை கொண்ட இந்த பரதேசிகளுக்கு வாக்களிப்பதென்றால் உங்களுக்கு மனச்சாட்சி இல்லாத தமிழன் தான் இந்த சங்கை தவிர வேற யாருக்கும் வாக்களிப்பார் என்று இந்த கோயிலே சத்தியம் எடுத்துக் கொள்ளுகிறேன். இது சங்கே முழங்கு.
ஜனாதிபதி வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் திரு ப அர்ஜுனேந்திரன் அவர்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளுமாக இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். சங்கு சின்னத்தில் அவர் இந்த இந்த களத்தில் போட்டியிடுகின்றார். முக்கியமாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவோ சஜித் பிரேமதாசாவோ அல்லது அனுரகுமார திசநாயக்கா போன்ற பல பேர் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சினை தொடர்பாக எந்த விதமான தீர்வுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பல முறை நாங்கள் வாக்களித்தும் ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்தும் அவர்களுக்கு வாக்களிப்பதனூடாக இதனையும் சாதிக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வெளிப்படுத்தும் முகமாகவும், தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட மாட்டாது என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாகவும், எங்களது பிரச்சனையை பின்னால் தள்ளிவிட முடியாது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் அணிதிரண்டு வாக்களிப்பதனூடாக அதனை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு வெளிப்படுத்த முடியும். எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் என்பது இந்த ஜனாதிபதி வேட்பாளர் களம்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம். அந்த களத்தை பாவித்து அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியை சொல்ல நாங்கள் யோசித்திருக்கிறோம், விரும்புகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் சங்கு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ப அரியநேந்திரன் அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவதுடன், நாங்கள் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவைகளும் இல்லை என்பதை நாங்கள் மிக தெளிவாக அவர்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். பிரச்சனைகளை தீர்க்காமல் பிரச்சனைகளை இழுத்தடிப்பதுடன் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குபவர்களாகத்தான் இந்த சிங்கள அரசாங்கங்கள் இருந்து கொண்டு இருக்கிறதே தவிர தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனை சரி, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனை சரி, எந்த பிரச்சனைகளும் இதுவரை முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்பதான் உள்ள நிலைமை. ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒன்றை நிறுத்துவதற்கு காரணமே நாங்கள் சொல்லக்கூடிய சிங்கள தேசிய அரசியல் கட்சிகள் தான். ஆகவே அந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் அணிதிரண்டு சங்குக்கு வாக்களித்து, சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஏகோபித்த மனோநிலையை சிங்கள தேசத்திற்கும் சரி உலக நாடுகளுக்கும் சரி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டியது நமது கடமை. அதனை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு கிளிநொச்சியில் அது ஆரம்பமாகி இருக்கிறது, கிளிநொச்சி மாவட்டத்தில் அது ஆரம்பமாகி இருக்கிறது. அதனை நீங்கள் எல்லோரும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே வடகிழக்கிலே தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளர்களை ஏழு தமிழ் தேசிய கட்சிகளும் அத்தோடு ஏழு சிவில் அமைப்புகளுமாக இணைந்து எங்களுடைய அபிலாசைகள், எங்களுடைய விருப்பங்கள், எங்களுடைய கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி கடந்த எழுபது வருடங்களாக நாங்கள் இந்த நாட்டிலே ஏமாற்றப்பட்டு வந்திருக்கின்றோம்.
டவுன் பிடிங்க.
குறிப்பாக தந்தை செல்வநாயகம் ஐயா காலத்திலே இருந்து சம்பந்தன் ஐயா காலம் வரைக்கும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ ஒப்பந்தங்கள் கிழித்தெறியப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ தடவை பேச்சுவார்த்தைக்கென்று அழைத்து எங்களோடு செய்து கொண்டப்பட்ட உடன்படிக்கைகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த மண்ணிலே, கிளிநொச்சி மண்ணிலே எத்தனையோ ஆயிரக்கணக்கானோர் கா காணாமல் போனோருடைய பெற்றோர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு தீர்வில்லை, அவர்களுக்கு ஒரு விடிவில்லை. அதே போல இந்த பயங்கரவாத த தடை சட்டம் இப்பவும், அதாவது யுத்தம் முடிந்து பதினைந்து வருட காலமாகி கூட பயங்கரவாத தடை சட்டம் என்பது இந்த நாட்டிலே இருக்கின்றது. இந்த தடை சட்டத்தை அவர்கள் வைத்திருக்கிறது தமிழ் மக்களை அடக்குவதற்காகவும் ஒடுக்குவதற்காகவும். அதை விட வடக்கு கிழக்கிலே இராணுவம் லட்சக்கணக்கில் இப்பவும் குந்தி கொண்டிருக்கின்றது. எங்களை கண்காணிப்பதற்காகவும் எங்களை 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 அதாவது எங்களை இந்த மண்ணிலே இருந்து அச்சுறுத்தி எங்களை ஒரு அடக்கி ஆளுகின்ற ஒரு செயல்பாட்டிலே இந்த இராணுவம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை விட பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்ற, குருந்தூர் மலை பிரச்சனை, வெடுக்கு மன்னாரை பிரச்சனை, கன்னியா வெந்நீர் ஊற்று, இப்படியாக மயிலத்தமடு மாதவன பிரச்சனை, மேய்ச்சல் தரவு பிரச்சனை, இப்படியாக பல பிரச்சனைகளை, தொல்லைகளை, அதாவது யாழ்ப்பாணத்திலே அங்கே விகாரை அமைத்தல், வன்னியிலே விகாரை அமைக்கிறது என்று பல இடங்களிலே பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றங்கள் என்று இந்த சிங்கள அரசாங்கமும் மாறி வாழ்ந்த அந்த அது எந்த எந்த கட்சியாக இருக்கலாம், அது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி இந்த தலைவர் இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவா இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவா இருக்கலாம், அல்லது வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு துணை போன ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்க இருக்கலாம். எந்த கட்சியும் எங்களுக்கு தீர்வை தரப்போகிறதில்லை. எங்களுடைய அபிலாசைகள், எங்களுடைய எண்ணங்கள், அதாவது இணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு ஒரு சுயநிர்ணய அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்ற அந்த ஒரு நிலப்பாட்டிலே, மற்றது எங்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டப்பட்ட அனைத்து அடக்குமுறைகளிலும் இருந்து நாங்கள் வெளிவர விரும்புகிறோம் என்றதை எங்களுடைய வாக்கு பலம் மூலம், அதாவது சங்கு நேரே புள்ளடியிட்டு அதாவது தமிழ் தேசியத்தின் அடையாளமாக ஒரு சின்னமாக நாங்கள் இன்றைக்கு ஒரு குறியீடாக அரியநேந்திரன் அவர்களை கிழக்கு மாகாணத்திலே இருந்து நாங்கள் ஒரு வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றோம். அவரை அவரை வடக்கு மக்கள், நாங்கள் வடக்கும் கிழக்கும் ஒன்றாக நிற்கின்றோம் என்ற அந்த நிலப்பாட்டிலே வடக்கு மக்கள் அதிகமாக அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாக்குகளை அளித்து இன்றைக்கு வடக்கிலே இருக்கக்கூடிய பதிமூன்று லட்சம் வாக்கிலே குறைந்தது ஆறு லட்சம் வாக்காவது அவருக்கு அளித்து எங்களுடைய பலத்தை சிங்கள தேசத்துக்கும் எங்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய எண்ணங்களை, விருப்பங்களை, கடந்த எழுபது வருடமாக எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை இந்த வாக்கு சீட்டுக்கு போடுற புள்ளடி மூலம் தென்னிலங்கைக்கு ஒரு பேரடியாக அதை காட்ட வேண்டும், சர்வதேசத்துக்கும் அதை எடுத்துரைக்க வேண்டும். அந்த வகையில் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே உண்மையிலே ஜீவன் அண்ணன் போன்றவர்கள், அதே போல அவரோடு இணைந்து இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர், இந்த மண்ணிலே வாழுகின்றவர். அவர் அண்டை நேற்றைய தினம் மட்டக்களப்பு சென்று எங்களுடைய பொது வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் ஸ்ரீதரன் அண்ணன் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழரசு கட்சியிலே சிலர் விரும்பாட்டியும் பலர் தமிழ் தேசியத்தோடும் தமிழ் இனமானத்தை காப்பதற்கும் ஈனப்பிறவிகள் இல்லாமல் அவர்கள் உண்மையிலே ஒரு தமிழ் உணர்வார்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், ஒரு தன்மானம் மிக்கவர்கள் என்பதை வெளிப்படுத்தி இன்றைக்கு தமிழரசு கட்சியிலே இருந்து கூட இந்த பரப்புரையிலே இருந்து பொது அமைப்புகளும் முன்னாள் போராளிகளும் இந்த இடத்திலே நின்று இப்பொழுது பிரசாரங்களை இந்த இடத்திலே முன்னெடுத்திருக்கின்றீர்கள். வரவேற்கின்றோம், உங்களை வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.